அடுத்து பாருங்க, அக்னிக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுமா இந்த காலங்கள்ல, சமீபமா இருக்கிற காலங்கள்ல. இதெல்லாம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை சூரியன் மேல் ஊற்றினான், தீயினால் மனுஷரை தகிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. நெருப்பு பூமியில எல்லா இடத்துலையும் பற்றி, சூரியன்ல பாத்தீங்கன்னா பவரை கூட்டிடுவாங்க போல இருக்கு. இப்பவே நமக்கு வெக்க தாங்க முடியல, வெயில் தாங்க முடியல. அதுல ஒரு தூதன் கோபாக்கினை கலசத்தை ஊற்றின போது அதோட வெப்பம் அதிகமாகி திடீர்னு வீடு தீப்பிடிச்சுக்கிறது, ரயில் தீப்பிடிக்குது, கார்கள் தீப்பிடிக்குது, ரோட்ல நடந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் தீப்பிடிச்சிருவாங்க. அப்ப வேதம் சொல்லுது, மனுஷரை தகிக்கும்படி சும்மா இல்ல, அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது மனிதர்கள் மிகுந்த உஷ்ணத்தினால தகிக்கப்பட்டு இந்த வாதைகளை செய்ய அதிகாரமுடைய தேவனை தூஷித்தார்கள் இல்லாம அவர்கள் அவரை மகிமைப்படுத்தவும் இல்லை, மனம் திரும்பவும் இல்லை. அப்ப தீக்கு ஒரு அதிகாரம். ஏழாவது ஒரே ஒரு காரியம் சொல்லிடுறேன். பல பத்து தேசங்களுக்கு ஒரு அதிகாரம் அரசியல்ல. ஒரு பத்து தேசம் ஒன்னா கூடிக்கிருவாங்க. அவர்கள் கூடி தங்களுக்குள் ஒரு ஒற்றுமை உண்டு பண்ணி ஒரு புதிய அமைப்பை, ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்துவாங்க. அவர்களுக்கு பரலோகத்தின் தேவன் ஆளுமையின் அதிகாரத்தை கொடுக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்கள் இதை சொல்லுகிறது. நீ கண்ட பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்களாம். இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை. அவர்கள் காலத்துல பெறல, உங்க காலத்துல என் காலத்திலும் பெற்று விடுவார்கள். பெறவில்லை. இவர்கள் மிருகத்துடனே ஒரு மணி நேரம் அளவும் ராஜாக்கள் போல் அதிகாரம் பெற்றுக் கொள்கிறார்கள். இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள். இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்துக்கு கொடுப்பாங்க. அப்ப இவர்களுக்கு ஒரு அதிகாரம். பத்து தேசம் இந்த பூமியில ஒரு கூட்டணி தேசமாக மாறி அதிகாரம் பெறும். ஜனங்களை வஞ்சிப்பதற்கும் சாத்தானுக்கு பக்கபலமா நிற்கும் அந்த தேசங்கள். அவன் போடுற சட்ட திட்டங்கள் எல்லாம். சாத்தான் இந்த முறை வரும்போது வில்லன் மாதிரிலாம் வரமாட்டான், நல்லது செய்யற மாதிரி. பூமியில பாருங்க எல்லாம் குழப்பமா இருக்கு, சமாதானத்தை கொண்டு வர போறேன், இந்த நாட்டை நமக்கு அடிமைப்படுத்தி கீழ்ப்படுத்தி அதை செஞ்சு இதை செஞ்சுன்னு. அந்த நேரத்துல நம்ம ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பாருங்க கர்த்தரே இறங்கி வந்து விட்டார், மேசியா வந்துட்டாரு, தேசங்கள்ல ஒரு சமாதானத்தை கொண்டு வருகிற ஒரு பெரிய அதிபர் எழும்பி விட்டாருன்னு சொல்லி அவரை ஆதரவு பண்ணுவாங்க. சபையில பிரசங்கம் பண்ணி கைதட்ட வைப்பாங்க. நமக்கு நீங்க நல்லா ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிறணும். நடக்கிற எந்த நிகழ்வையும் வேத வசனத்தின் வழியாக பார்க்கணும், தேவன் வைத்திருக்கிற திட்டத்தின் வழியாக பார்க்கணும். இல்லாட்டா ஏமாந்துருவீங்க.
இனி வருகிற காலத்துல தேசங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கவும் தேசத்திற்கு சுபிட்சத்தை கொடுக்கவும் இயேசுதான் இனி கடைசியில வரணும். அதுக்கு இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு பாருங்க. இந்த காலம் செல்லாதுன்னு சொன்ன காலத்திலிருந்து முடிவு காலத்துல அப்படி யாருமே வரப்போகிறதில்லை, பரலோகத்தின் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டு. இனி ஒரு சுபிட்சம் ஒரு அதிகாரத்தின் மூலம், ஒரு அதிபர் மூலம், ஒரு தேசத்தின் மூலம், தேசத்தை ஆளுமை செய்கிற ராஜா மூலம் வரணும்னா அது நிச்சயமா கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது அல்ல. இனி நேரடியா யார் மூலம் வரும்? வெளிப்படுத்தல் ஆறாவது அதிகாரத்துல படிச்சீங்கன்னா, வெள்ளை குதிரையில வில்லை பிடித்து கொண்டு ஏறி இருக்கிற ஒருவனை பார்த்தேன், அவன் ஜெயிக்கிறவனாக புறப்பட்டான். அவங்க வந்து புறப்பட்டு பல தேசங்களை பிடித்து ஜெயித்து ஒரு பொய்யான சமாதானத்தை கொண்டு வந்தான். அது நம்ம படிக்கும்போது நமக்கு தெரியுது, ஏதோ குதிரையில வருவான் போல இருக்குன்னு. ஆனால் அது உவமையாக சொல்லப்பட்டிருக்கிற குதிரையில வரமாட்டான், ஒரு அதிபர் போல வருவார். வந்துட்டு சொல்லுவார், பாருங்க எருசலேமில் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவர்ல நான் சொல்றதை கேட்கிறானா கேட்கலையா, நான் அவர் இந்த தேசத்திலே ஒரு சமாதானத்தை கொண்டு வர போறேன். உடனே கர்த்தருடைய பிள்ளைகள் உடனே அடடாடா, எவ்வளவு பெரிய ரட்சகர் வருகிறார், எவ்வளவு வந்து நம்ம எருசலேமுக்கு சமாதானத்தை கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி உடனே அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்பாங்க. கவனம். ஏனென்றால் இப்படிப்பட்ட இடைப்பட்ட காலத்துல, முடிவு காலத்துல தேசங்கள்ல சமாதானத்தை கொண்டு வருவதற்கும் தேசங்களை ஒருங்கிணைத்து நல்லாட்சி கொடுப்பதற்கும் எந்த ஒரு மனிதனையும் பரலோகம் அனுப்புவதில்லை. இனி கடைசியில இயேசு வந்து ராஜ்யத்தை அமைக்கும் போதுதான் அதெல்லாம் சாத்தியம். ஆனா அவர் வர்றதுக்கு முன்னால ஒரு ஃபேக்கா ஒரு சமாதானத்தையும், ஒரு ஃபேக்கா ஒரு ஒற்றுமையையும், ஒரு பொய்யான போலித்தனமான ஒற்றுமையை கொண்டு வருகிற அதிகாரி ஒருவன் எழும்புவான், அதிகாரத்தில் இருக்க ராஜா ஒருவன் எழும்புவான்னு வேதம் சொல்வது யாரைன்னு சொன்னா கர்த்தரை சார்ந்தவர்களை அல்ல, அந்தி கிறிஸ்துவை சார்ந்தவன் அல்லது அந்தி கிறிஸ்து.